வணக்கம் தோழமைகளே. இன்றைய நாளும் ஒரு கவிதை பகுதியில் எழுத்தாளர் சிவகாமி அவர்களினுடைய கதவடைப்பு என்ற முதல் நூல் தொகுதியிலிருந்து கவிதை ஆவேசம். ஆவேசம் கொடூரமான காயத்திலிருந்து சனிக்கிறது. ஆவேசம் கொடூரமான காயத்திலிருந்து சனிக்கிறது. அப்போது உடல் தூண்டில் சுறாவென பதறுகிறது. அப்போது உடல் தூண்டில் சுறாவென பதறுகிறது. வாய் ஆண்டுகளின் உணவை ஒரே கவளத்தில் விழுங்க பிளக்கிறது. வாய் ஆண்டுகளின் உணவை ஒரே கவளத்தில் விழுங்க பிளக்கிறது. சொல் மறைவிடம் தகர்த்த விஷமென தெறிக்கிறது. சொல் மறைவிடம் தகர்த்த விஷமென தெறிக்கிறது. சிரம் கொலையுண்ணவும் செய்யவும் தகிக்கிறது. சிரம் கொலையுண்ணவும் செய்யவும் தகிக்கிறது. சினைப்பை சின முட்டைகளை பொறிக்கிறது. சினைப்பை சின முட்டைகளை பொறிக்கிறது. ஆவேசம் நங்கூரமற்ற நாவாயென திசையற்று சுழன்று பின் கரை திரும்புகிறது. நங்கூரமற்ற நாவாயென திசையற்று சுழன்று பின் கரை திரும்புகிறது ஆவேசம். கிழிந்த எம் பாய்மரக் கப்பல் நாம் திட்டமிடத் துவங்குகிறோம். தாங்குதிறன் தலைக்கவசம், தாங்குதிறன் தலைக்கவசம், இலக்கு நோக்கும் ஏவுகணை, பதுங்கு குழியென கோமாளி முகமூடி, பதுங்கு குழியென கோமாளி முகமூடி, கொல்லவும் உயிர்ப்பிக்கவுமான சயனைடு குப்பி, கொல்லவும் உயிர்ப்பிக்கவுமான சயனைடு குப்பி. எதிரிக்கும் நண்பனுக்கும் இரு நாவுகள், எதிரிக்கும் நண்பனுக்கும் இரு நாவுகள். வலை பின்னலான படையுடன் தாரை தப்பு எக்காலமிட, வலை பின்னலான படையுடன் தாரை தப்பு எக்காலமிட, ஆவேசம் அலங்காரத்துடன் கிளம்புகிறது. ஆவேசம் அலங்காரத்துடன் கிளம்புகிறது. நன்றி.